ஓம் ராம ராம வெங்கட்ராம சத்குருவே நமஹ. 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 ஓம் ராம ராம
குருவே சரணம். அடியனுடைய பேர் வந்து ஞானமுருகன், பரஞ்சோதி பாபாவுடைய அடியவன். நாம் நின்றுருக்கிற இந்த இடம் சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளுடைய ஜீவ சமாதி ஆலய பிருந்தாவனம். இது எந்த இடத்துல இருக்குன்னா, திருப்போரூர்லேருந்து ஒரு சரியாக ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் வெங்கூர் கூட்ரோடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே பயணப்பட்டோம்னா நாகபாணீஸ்வரர் ஆலயம் அது அமைந்திருக்கக்கூடிய Melaiyur கிராமத்தில் நாகபரணீஸ்வரர் பெரிய நாயகி அம்மன் ஆலயம். அந்த சிவாலயத்தினுடைய வலது முகப்பில் வந்து வெங்கட்ராம சுவாமிகளுடைய ஜீவசமாதி பீடம் அமைஞ்சிருக்கு. உலகத்தில் வந்து நாகதோஷத்துக்கு பரிகார ஸ்தலங்களாக காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி சூட்சுமத்தில் புராதனமாக பண்டைய காலம் தொட்டு இருந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம் தான் மேலையூரில் இருக்கக்கூடிய இந்த சிவாலயமாகிய நாகபரணீஸ்வரர் ஆலயம். இந்த இடத்துலையும் அந்த நாகதோஷத்துக்கான பரிகாரம் செய்யப்படுது. அதுக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா வடபழனி பரஞ்சோதி பாபாவுடைய நினைவாக அந்த ஒரு நினைவு ஆலயமும் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தினுடைய பிரசித்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகானுடைய, ஒரு சித்தருடைய, ஒரு ஜீவன் முக்தருடைய அந்த ஜீவ சமாதி பீடம் அப்படின்றது வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 100 சிவாலயங்களை நீங்கள் தொழுதால் என்ன புண்ணியமோ அது ஒரு ஜீவ சமாதி பீடத்தை, அதாவது ஒரு உயிருள்ள, எப்போவுமே அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஜீவ சமாதி பீடம்ன்றது ஒரு உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு கோயில். ஒரு மகான் வாழும் பொழுது எப்பவுமே விழிப்புணர்வோட அந்த உயிர்ப்பு நிலையோடு இருக்கிறார். அதனால தான் இந்த மாதிரியான ஜீவ சமாதி பீடங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் வரும் பொழுது உங்களை அறியாமல் நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு, நமக்குள்ளே வந்து ஒரு அவேர்னஸ். பொதுவாகவே சொல்லுவாங்க, ஒரு அவேர்னஸ் இருந்ததுன்னா எதுலேருந்து நம்ம அது சரி செஞ்சுக்க முடியும். பொதுவாக வந்து ஆசிரமம் அப்படின்னு சொல்கிறோம். ஆன்மா எங்கே வந்து சிரமம் இல்லாமல் இருக்குதோ அதுதான் ஆசிரமம். இறைவனுடைய பாதத்தில் நம்மளுடைய பொறுப்புகள், அதாவது வினைகள்னு சொல்கிறோம், அந்த நம்மளுடைய பொறுப்புகள் எல்லாத்தையும் இறைவனுடைய பாதத்தில் விடும் பொழுது நம்ம வந்து ஒரு நிம்மதியாக ஃபீல் பண்ண முடியுது. அந்த நிம்மதியான சூழ்நிலை ஒரு ஜீவசமாதி பீடத்தில் தானாகவே நிகழும். அதாவது எந்த விதமான ஒரு புற முயற்சிகளும் எதுவுமே இல்லாமல் தானாகவே இயல்பாகவே ஒரு இயற்கையாக, ஒரு மரத்துலேருந்து காற்று வீசினா எப்படி அந்த சில்னஸ் நம்ம ஃபீல் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு மகானுடைய ஜீவசமாதி பீடம் போகும்போது நமக்குள்ள அந்த ஆன்மாக்குள்ள ஒரு நிம்மதி, மனதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, உடம்புக்குள்ள ஒரு களிப்பு, ஆத்மாக்குள்ள ஆனந்தம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அந்த ஜீவசமாதி பீடம் வரும் பொழுது இங்கே நடக்கக்கூடிய அந்த பூஜைகளில் Pournami, அமாவாசை, இந்த மாதிரி தினங்களில் வந்து இங்கே சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். பொதுவாக அமாவாசை Pournami அப்படின்னா தமிழில் சொல்லுவாங்க மறைமதி நிறைமதி. நிறைமதினா முழு நிலவு, மறைமதினா அங்கே நிலவு மறைஞ்சிருக்கும். நிலவு இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, மதி அப்படின்னா நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மனசையும் அதுக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. மனம் மறைந்திருக்கக்கூடிய நாள் வந்து அமாவாசை, மனம் நிறைந்திருக்கக்கூடிய நாள் வந்து Pournami. ஆக இந்த இரு நாட்களிலும் நம்மளுடைய மனம் வந்து ஒரு இலகி இருக்கும். அதாவது நம்மளுடைய வினைகளை ஆளக்கூடிய வகையில் நமக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளின் பரமாத்மாவின் பரபிரம்மத்தின் சொரூபமாகிய ஜீவன் முக்தர்கள் அவங்க ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல நம்ம வரும்பொழுது நம்மளுடைய உடல், மனம், உயிர், ஆன்மா எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அப்போ உங்கள் வினைகளுக்கு, அதாவது முன்வினை ஒழிவில் தன்னிலை தெரியும் என்பார் பாம்பன் சுவாமிகள். அதுக்காக இன்னொரு விஷயமும் சொல்வார், வினை எது புரியினும் அனகனை மறவேல். எந்த வினை செய்யும் பொழுதும் ஒரு முறை வந்து நமக்கு மேலான பரம்பொருளை நினைச்சுக்கிட்டு செய்யும் பொழுது அந்த வினையுடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது ஒரு குணம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாக நமக்கு வரக்கூடிய வியாதிகள், உடம்புக்கு வரக்கூடிய வியாதிகளே ரெண்டு காரணத்தினால வருதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து ரெண்டு தோஷம், திரிதோஷம், கர்ம தோஷம். திரிதோஷம்னா வாதம், பித்தம், ஸ்லேஷ்மம். இந்த உடம்பு வந்து காற்றோட்டம், இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், இந்த 3 ஓட்டத்தினால ஆனது. அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளால், அதாவது உணவு சரியாக எடுக்கிறதுனால, சரியாக எடுக்காமல் போகிறதுனால, உறக்கம் சரியாக இல்லாததுனால, இப்படி பல காரணங்களால் வந்து வரக்கூடியது இந்த திரிதோஷம். கர்ம தோஷம் அப்படின்னா இந்த பிறப்பு, நம்ம பிறக்கும் பொழுதே நமக்கான சில வினைகளை நம்ம அனுபவிச்சே தீரணுன்ற மாதிரி இருக்கும். அந்த வினைகளுடைய வலி, அந்த வினைகளுடைய வேதனை, அந்த வினைகளுடைய அந்த தீவிர தன்மை ஜீவசமாதி பீடங்களுக்கு போகும்போது குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா அங்கே வந்து உயிர்ப்போடு இருக்கக்கூடிய அந்த மேலான அந்த சக்தியினுடைய தன்மை நமக்குள்ள பாயும் பொழுது நமக்குள்ள ஏற்கனவே இருக்கக்கூடிய வினையினுடைய தன்மைகள்லாம் வந்து குணம் அடைய ஆரம்பிக்கும், அதாவது குறைய ஆரம்பிக்கும். இதுதான் தாத்பரியம். அமாவாசைக்கு போகிறது, Pournami க்கு போகிறது, அந்த பூஜைகள், அந்த தீபங்கள் ஏற்றுறோம், நாமஸ்மரணங்கள் செய்கிறோம், திருமுறை பாடல்கள் பாடுறோம், தியானம் செய்கிறோம், அடியார்களுடைய கூட்டு, அவங்களோட சத் சங்கம் பேசுகிறோம், அடியார்களுடைய அனுபவங்கள்லாம் கேட்குறோம். கொஞ்சம் நிறைவடையாத மாதிரி இருக்கும். ஏன்னா எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அதுலேருந்து கழிவுகள் அப்படின்னு போகும் இல்லையா? ஒரு விஷயம் செய்யும் பொழுது அதனுடைய ஒரு வேறுபட்ட தன்மைகளும் இருக்கும். அதனால மன துக்கம், மன கிளேசம், மனசுக்குள்ள ஒரு நிறைவடையாத தன்மைகள் அதெல்லாம் வரதான் செய்யும். ஒரு சமையல் செய்யும் பொழுது அந்த சமையல் செய்து அதனுடைய வேஸ்டேஜ் இருக்கும் இல்லையா? அது மாதிரி எண்ணங்களுடைய கழிவுகள் தான் வந்து வெறுப்புகளாகவும் கோபங்களாகவும் தாபங்களாகவும் இந்த மாதிரிலாம் வருது. ஆனால் அதெல்லாம் எடுத்து போய் கொட்டுறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் ஜீவசமாதி பீடங்கள். ஜீவசமாதி பீடங்களில் நம்ம வந்து ஒரு மரியாதைக்காகவும் பக்திக்காகவும் சாமிக்கு பூ, பழம், தீபங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் அவங்க வந்து ஆத்ம ரீதியாக, அதாவது சூட்சுமத்தில் அவங்க எதை எதிர்பார்த்து நம்மகிட்ட வாங்குறாங்கன்னா, நம்மளுடைய தேவையில்லாத விஷயங்கள், கோபதாபங்கள், சுகதுக்கங்கள், நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த எண்ணங்களுடைய கழிவுகள், அதெல்லாம் தான் அவங்க க்ளீன் பண்ணுறாங்க. அதனால தான் மகான்கள் அப்படின்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தாய் தந்தையை விட மேலானவங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளை சுத்தப்படுத்துகிறாங்க. இந்த ஜீவன் சுகமாகுது. மனம் சுத்தமாக இருந்தால் தான் அந்த ஜீவன் சுகமாக இருக்க முடியும். ஜீவன் சுகமாக இருந்தால் தான் ஒரு நோயற்ற உடலும் நிம்மதியான ஒரு மனசும் கிடைக்கும். நம்ம போகிற பாதையில் இந்த வாழ்க்கை முழுவதும் நீங்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாலும், எந்த விதமான வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஆனால் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. உங்களை அதாவது சொல்லுவாங்க, தன்னை உணர்ந்த ஒரு மனிதன் சுயமாக ஒரு ஜோதி ஆகின்றான், செல்லும் இடமெல்லாம் அவன் வெளிச்சமாகின்றான்.
வெளிச்சமாகின்றான். தன்னை உணராத ஒரு மனிதன் தனக்குத்தானே சுமையாகின்றான், செல்லும் இடம் எல்லாம் அவன் பாரமாகின்றான்னு சொல்றோம். திருமூலர் சொல்ற மாதிரி தன்னை தான் அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை தான் அறியாது தானே கெடுகின்றான். அப்போ தன்னை தான் அறியக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விளக்கு இருக்கு, எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, தீபம் இல்லை. அப்போ அந்த தீபம் ஏற்றப்பட்டால் வெளிச்சம் வந்த உடனே நமக்கு தேவையான பொருளை நம்மளே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இருட்டில் இருக்கிறோம், யாரோ பொருள் எடுத்து கொடுக்குறாங்க. இப்படி தான் காலத்தினால ஒவ்வொரு உதவிகளை நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். ஆனால் குருன்றவர் அகத்தில் இருக்கக்கூடிய அந்த அக விளக்கை ஏற்றக்கூடியவர். சுயமா பிரகாசமா உங்களுக்குள்ள வெளிச்சம் வரும்பொழுது அந்த வெளிச்சத்துல உங்களுக்கான பொருளை நீங்களே எடுத்துக்கலாம். ஒரு குரு அப்படின்றவர் என்ன பண்றார் அப்படின்னா உங்களுக்கான உண்மையான வாழ்க்கையை தொடங்கி வைக்கிறார். உண்மையான வாழ்க்கைன்றது அகத்துல தான் வருது. அகத்துல வரும்பொழுது தான் உங்களுக்கு புறத்துல அதனுடைய பிரதிபலிப்புகள் இருக்கும். நீங்க நல்லா பார்க்கலாம், வெற்றி அடைந்த யாராக இருந்தாலும் அவங்களுடைய வெற்றி பார்த்தீங்கன்னா அகத்துல தொடங்கியிருக்கும். அகம் பேசுபவர்கள் புறம் பேசுவதில்லை. அது மாதிரி அகத்துல பேச வைக்கிறவங்க தான் இந்த மாதிரியான சுவாமிகள். சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் அந்த மாதிரியான ஒரு அற்புதமான பலரால் சித்தராகவும், ஆனால் உண்மையில என்னன்னா அவங்க வந்து சாக்ஷாத் பரபிரம்மம், அவங்க வந்து இறைவன். சித்தர் வடிவத்தில் வந்திருந்தாலும் அவங்க வந்து இறைவன் தான். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவேன் நமக அப்படின்ற வார்த்தைக்கு முழுவதும் அப்படியே வந்து அவரை பார்க்கலாம். நான் சிறு வயதில் அவரை பார்க்கும் பொழுது ஒரு 21 வயதில் அவரை பார்த்தேன். பார்க்கும் பொழுது அவர் அவதூதராக தான் இருந்தார். ஒரு துணி மூட்டையை கையில் வச்சுக்கிட்டே இருப்பார். வடபழனி கோயில் தெருவெல்லாம் சுற்றிக்கிட்டே இருப்பார். நான் அவரை பார்க்கும்போது பரஞ்சோதி பாபாவை பார்க்கும்போது அவரை பார்த்துருக்கேன். ஆனால் சுவாமியோடைய அந்த தன்மைகள் எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த அவரை கடந்து போகும்போது என்னால் கடந்து போக முடியாத அளவுக்கு என் உடம்பு ஏதோ ஒரு காந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ பேர் அன்பு, பேராற்றல், பேரொளி, பெருங்கருணை, பெரும் தயவுன்னு சொல்லுவாங்க. மாதிரி அவர் ஆனால் ஒரு ஏதோ ஒரு அழுக்கு துணி, ஒரு மூட்டெல்லாம் வச்சுருப்பார். ஒரு தேநீர் கடை, ஒரு டீ கடை வாசலில் வெங்காயம் எல்லாம் உரிச்சிக்கிட்டு இருப்பார். பார்த்தா தெரியவே தெரியாது அவ்வளோ பெரிய சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட பக்கத்தில் போய் உட்காந்தோம்னா அவ்வளோ ஒரு ஆனந்தம், நிம்மதி. அது என்னென்னு வார்த்தைகளில் விழிக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஆத்மாவுக்குள்ள ஒரு பரமானந்தம் நமக்குள்ள வரும். முன்ன எப்பவுமே அனுபவிக்காத ஒரு சந்தோஷம், அது வந்து ஒரு குறைவில்லாத ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோன்ற மாதிரி இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு பார்ட்டாக இவங்க இருக்கிறாங்க, வந்து போகிறாங்க, இல்லை இவங்களை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிது அப்படிலாம் நம்ம நினைக்கும் பொழுது, ஆனால் காலம் போக போக தான் தெரியுது நம்ம வாழ்க்கை முழுவதையும் ஆள்கின்றவர்கள், ஏற்கனவே நம்மை ஆண்டவர்கள். அதை வடபழனி ஆண்டவர்னு சொல்கிறோம். ஆண்டவர்னா நான் எத்தனையோ பிறவி எடுத்து வந்த போதெல்லாம் என்னை ஆண்டவர். அது மாதிரி இவர் வந்து நம்மளை ஆண்டவர் அப்படின்ற விஷயம் வந்து அப்போ தெரிஞ்சது. ஏராளமான பக்தர்கள், ஏராளமான அடியவர்கள் சின்னையா அவர்களை, வெங்கட்ராம சுவாமிகளை வந்து தரிசனம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு தகுந்தபடி ஒவ்வொரு பயணம், அவங்க யார் யாருக்கெல்லாம் என்னென்ன செஞ்சாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனால் புற தோற்றத்தில் பார்க்கும்போது நிறைய ஆலயங்களுக்கு ஒரு சுற்றுலா மாதிரி, டூர் மாதிரிலாம் கூப்பிட்டு போவார். திருப்பதி, காளஹஸ்தி, ஷீரடி, நவகிரக ஸ்தலங்கள், சவுத்தில் இருக்கக்கூடிய நிறைய கோயிலுங்க, அந்த மாதிரி நிறைய பக்தர்கள் அவரோட நிறைய பயணப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு பயணத்துலேயும் ஈவன் சபரிமலை போயிட்டு வரும்பொழுதெல்லாம் நிறைய அதிசயங்கள் சொல்லுவாங்க. அவர் இந்த இடத்துல இப்படி காட்சி கொடுத்தாரு, அப்படி காட்சி கொடுத்தாரு, அப்படியே அவருடைய முகம் வந்து தகதகன்னு இருந்தது, பம்பையில் குளிக்கும்போது அவர் உருவமே தெரியல, இதெல்லாம் சொல்லுவாங்க. அது அதிசயங்கள் மற்றவங்களுக்கு காட்டணும்னு இல்லை, அவங்க மனம் கொஞ்சம் தளரும் பொழுது அவங்களுடைய இருப்பை வந்து அவங்க காட்டி வந்து அவங்க தெய்வம் தான், ஆனால் அவங்க தெய்வம்னு காட்டிக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, காலம் போக போக நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீகமே வெளியே வரும். அவங்கள பார்க்கும்போது நம்மளே வந்து தெய்வமாக மாறிட்டு இருப்போம் தான் சொல்லணும். நம்ம பார்வைக்கு எல்லாருமே தெய்வீகமாக தான் தெரிவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கில்லாத சுத்தமான மெய்ஞானிகள் அவங்க வந்து அவங்கள பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரில. அது மாதிரி ஏராளமான அனுபவங்கள் ஒவ்வொரு அடியார்களுக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மகா தெய்வத்தினுடைய ஜீவ சமாதி பீடம் ஆலயம். இங்கே வந்து Pournami அமாவாசை நேரத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னம் பாலிப்பு, அன்னதானம் நடக்குது. திருப்புகழ் தேவாரம் திருமுறை பாராயணம் நடக்குது. தீப வழிபாடு உலக நன்மைக்காக இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இந்த ஜீவசமாதி பீடங்களில் வந்து அமாவாசையிலேயோ பௌர்ணமியிலையோ வந்து தங்குறதுனால நான் ஏற்கனவே சொன்னபடி அந்த திரிதோஷம், கர்மதோஷம், அந்த கர்மதோஷம் விலகும், முற்றிலுமே விலகும். கர்மதோஷங்கள் சொல்கிறோம், சாபங்கள், பாவங்கள், உடம்புல ஏற்படக்கூடிய ரோகங்கள். ஏன்னா இந்த சூட்சும சரீரம் அதில் தான் நிறைய பதிவுகள் இருக்கும். அதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய அந்த ஒரு ஆத்தரைசேஷன், அதான் சொல்லுவாங்களே, அதுக்கான ஒரு முழுமையான உரிமை அது குரு கையில் தான் இருக்குது. ஸோ குருவாக வந்து அவங்க இவ்வளோ விஷயங்கள் வந்து செய்கிறாங்க. உலக நன்மைக்காக, எல்லா உயிர்களுடைய நன்மைக்காக அவங்க வந்து ஒரு சுத்தமான சிவமாக வாழும் காலத்திலேயே அவங்க வந்து எந்த விதமான ஒரு ஆசை பாசமும் இல்லாமல் அவங்க வந்து ஒரு உயிருள்ள ஒரு சிவலிங்கமாக அப்படியே ஒரு நடமாடிட்டு இருந்தவங்க. ஸோ அவங்க இருந்த போதே இல்லாமல் இருந்தவங்க. அதனால் இல்லாத போதும் அவங்க இருக்கிறாங்க, எப்போவுமே அவங்க இருக்கிறாங்க. பொதுவாக தன்னுடைய இருப்பையே வந்து இறைவனாக உணர்ந்த இந்த மகா பெரிய சுவாமிகள் தன்னை தேடி வரக்கூடிய அடியார்களுக்கும் உண்மையான பக்தர்களுக்கு அவர்களுடைய இருப்பையே இறைவனாக காட்டுகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க வந்து நமக்கு பண்ணுற விஷயம் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய இருப்புன்னு சொல்லக்கூடிய ஆதி வஸ்து, நம்மன்றது எதுவோ அதுதான் இறைவன் அப்படி காட்டுறாங்க. அதை வந்து உண்மையாக சர்வ நிச்சயமாக தெளிவாக, ஆனால் காலத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராசஸ் பண்ணி சும்மா வராது சுகதுக்கம், சும்மா வராது பிறப்பு இறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க செய்கிற விஷயங்கள் வந்து அதுக்கான காலம் எடுத்து அதுக்கான நேரம் எடுத்து ரொம்ப தெளிவாக அதெல்லாம் கடந்து போய் தான் நீங்கள் அந்த நிலையை அடைய முடியும் அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் உங்களை தாங்கி பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ, அதாவது நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் செய்கிறாங்களோ இல்லையோ, நமக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் ஒரு அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை எதுன்னு கேட்டால் உண்மையாக வாழ்வது தான். உள்தன்மை, அதாவது உள்ளுக்குள்ளே வாழுற வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழறதுக்கு வழி செய்யக்கூடியவர் தான் சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள். அவருடைய ஜீவசமாதி பீடம் வந்து ஏற்கனவே சொன்னபடி வந்து Melaiyur அப்படின்ற அழகான கிராமத்தில் இந்த ஜீவசமாதி பிருந்தாவனம் அமைஞ்சிருக்கு. வாருங்கள், தரிசனம் செய்யலாம். சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளுடைய பாதம் பணிவோம்.
ஓம் ஏகதத்துவ குரு கிருபானித ஞான உபதேச சத் சித்தானந்த யோக ஞான சத்தியவாக்கிய பராபர திரு அவதார ஞான வித்யானந்த சாந்த சர பரமஞான சர்வமயக்கரு தயாபர தவராஜ ராஜகம்பீர சத்குருநாத வெங்கட்ராம சத்குருவே நமஹ.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு வெங்கட்ராம சுவாமிகளுக்கு ஜெய்.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா, ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
சத்குரு பகவான் வெங்கட்ராம சுவாமிக்கு ஆரத்தி. சச்சிதானந்த வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
ஏகதத்துவ வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. யோக ஞான வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா, மங்கள ஆரதி சத்குருநாதா.
சத்திய ஸ்வரூப வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. சாந்த சிவரூப வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
சர்வமங்கள வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. சதா ஆனந்த வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
ஞான உபதேச வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. பரமஞான வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
பராபர வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி. பரமதயாபர வெங்கட்ராம பகவானுக்கு ஆரத்தி.
ஆரதி சத்குருநாதா தீபமங்கள ஆரதி சத்குருநாதா.
வணக்கம். என்னுடைய பெயர் கலைச்செல்வி. என்னுடைய கணவர் பெயர் கிருஷ்ணராஜ் அவர்கள். நாங்கள் மதுராந்தகம் அடுத்த கருங்குழியிலிருந்து வருகிறோம். இந்த கோவிலுக்கு முதல் முதலாக போன அமாவாசைக்கு ஒரு 10 நாள் முன்னாடி தான் நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்தோம். என்னுடைய மகளுக்கு என்னுடைய தம்பி 60வது கல்யாணம், சஷ்டத்தை பூர்த்தி கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற காரணத்தால் இந்த கோவில் திருக்கோவிலை வந்து பார்த்தோம். வந்து பார்த்து எங்களுக்கு திருக்கடையூருக்கு ஈக்குவலான கோயிலாக இது 1500 வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட கோயில். இது புராண காலத்து கோவில், ராஜராஜ சோழர் காலத்து கோவில் அப்படின்னு சொல்லி சுயம்பூலிங்கமாக உருவானவர்னு சொன்னதுனால இந்த இடத்துல நாங்கள் அந்த 60வது திருக்கல்யாணம் பண்ணணுன்றதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறதுக்காக நாங்கள் பார்க்க வந்தோம். இங்கே வந்த இடத்துல எனக்கு ரொம்ப மன திருப்தியோடும் மன சந்தோஷத்தோடும் நான் சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி கோவிலை சுற்றி வந்து இங்கே திரு ஐயா வெங்கடராம சுவாமி சத்குரு அவர்களை பாதத்துக்கு கும்பிட்றதுக்கு வந்தப்போ எனக்கு திருவன்மியூர்லேருந்து வந்த குருஜி அவர்கள் எனக்கு ஒரு உபதேசம் சொன்னார். அம்மா, நீங்கள் வந்து திரு அமாவாசை அமாவாசை Pournami அன்று நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து பூஜை இதில் கலந்து கொண்டீர்கள் ஆனால் நல்ல ஒரு மன திருப்தியும் உங்களுக்கு இருக்கிற மனவேதனை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு சுவாமிகள் குருஜி உங்களுக்கு வழங்குவார். அதிலும் நீங்கள் வந்து அமாவாசை அன்று நீங்கள் ஒரு 3 இல்லை 5 அமாவாசையோ இரவு வந்து இங்கே தங்கினால் இன்னும் நம்ம சுவாமியோட அருள் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி அவர் சொன்ன பிரகாரமே நான் வந்து இப்போ ரெண்டாவது அமாவாசை நான் வந்திருக்கேன் இங்கே. அதை விட நான் இன்னும் ஒன்று சிறப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு 4 வருஷமாக நான் வந்து கேன்சர் வியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் உடம்பு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பண்ணி எனக்கு நான் குணமடைஞ்சு இருக்கேன். ஆனால் குணமடைஞ்சு இருந்தாலும் எனக்கு வந்து உடம்புல இருக்க வலிகள் எல்லாம் குறையாமல் இருந்ததுனால நான் கடவுள்கிட்ட அழுதுட்டு நின்றுட்டு இருந்தேன் நான். அப்போது அவர் சொன்னார், நீங்கள் இந்த இடம் வந்துட்டீங்க, நீங்கள் இந்த திருநீரே உங்களுக்கு மருந்து, இனிமேல் உங்களுக்கு எந்த வலியுமே இருக்காது, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு திருநீர் எடுத்து கொடுத்தாரு. அந்த திருநீரை நீங்கள் மருந்தாக நீங்கள் உள்ளுக்கு சாப்பிடுங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வெஜிடேரியனாக மாறிடுங்க, உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு ஏஜ் முடிஞ்சு போய் இதாகி போச்சு, எனக்கு 65 வயதாகிறது, நீ இனிமேல் நீங்கள் எதுக்குமே நீங்கள் சாப்பிட வேண்டாம், நீங்கள் நல்ல இதாக இருந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொன்னார் எனக்கு. அதன் பிரகாரம் நானும் சைவமாகிவிட்டேன். நான் எதையும் சாப்பிடுவதில்லை, புலால் சாப்பிடுவதில்லை. இந்த கோவிலுக்கு வந்து இப்போ ரெண்டாவது முறையாக நான் தங்க வந்திருக்கிறேன். நான் போன அமாவாசைக்கு நாங்கள் 5 பேர் தான் வந்தோம். இந்த தடவை நாங்கள் இந்த 3வது 4வது முறைக்கே குறைஞ்சது 50 பேருக்கு கிட்டத்தட்ட நாங்கள் வரோம் இங்கே சுவாமியை கும்பிடுறதுக்கு. அமாவாசைக்கும் Pournami க்கும் விமர்சையான பூஜையும் அன்னதானமும் நடக்கிறது. இந்த கஷ்டமெல்லாம் நீங்களும் பட்டீங்கன்னா அப்படின்னா நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, எங்கள் கோயிலுக்கு வாங்க, 21 தீபம் போடுங்க, அமாவாசைக்கும் Pournami க்கும் வாங்க. உங்கள் மன குறையெல்லாம் ஒரு 3 அமாவாசை 3 Pournami க்குள்ளவே நல்லா ஆகிடும். எல்லாருமே நல்ல மன திருப்தியாக மன சந்தோஷமாக குடும்பத்தில் நல்லதே நடக்கும். இது உண்மை. என்னுடைய அனுபவத்தில் நான் இப்போ ஒரு மாதமாக நான் மனசு திருப்தியாக நான் சொல்கிறேன் நான். அதனால் நீங்களும் எல்லாரும் வந்து எல்லா அருளும் நீங்களும் பெறணுன்றதை நான் கேட்டுக்கிறேன். எல்லாரும் அமாவாசை அன்னைக்கு இன்னைக்கு இரவு தங்குறதுக்காக வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட இங்கே நைட்டு இரவு தங்கிட்டு நாங்கள் காலையில் போக போகிறோம். நீங்களும் அதை மாதிரி நீங்கள் உங்களுடைய அருளை நீங்கள் வேண்டி வரணும்னா நீங்களும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து தங்குங்க, தங்கி கடவுளோட அருளை நீங்கள் நல்லா பெறணும்.